ஒரு ரயில் விபத்தோ விமான விபத்தோ பெரிய அளவில் நடந்தால் அதற்கு பின்னணியாக யார் இருந்தால் அதற்கு காரணம் எதுவாக இருக்கும், ஏதாவது சதி செயல் காரணமாக இருக்குமா அப்படின்னுக்கிட்டு ஆராய்கிறது வழக்கம். இப்போ கரூரில் நடந்த இந்த அசம்பாவிதத்துக்கு நாற்பத்தோரு பேருடைய மரணத்திற்கு பின்னணி என்னவா இருக்கும் அப்படின்னுக்கிட்டு யோசிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அரசாங்கம், புலனாய்வுத்துறை, சிபிஐ போன்ற துறைகள் அப்படி கவனிக்கும். பின்னணி என்னவாக இருக்கும், யார் செஞ்சிருப்பா, யாருடைய சதி செயலும் இதுல இருந்திருக்குமா, அல்லது அது அதுவாக நடந்து விட்டதா, எதிர்பாராமல் நடந்ததா, விபத்தா, அல்லது இந்த விபத்துக்கு ஒரு உள்நோக்கம், லாரி தான் மோதி மோதிச்சு, ஆனால் லாரி மோதுறதுக்கு ஒரு உள்நோக்கம் இருந்ததா, அது திட்டமிட்ட சதியா, திட்டமிட்டு மோதப்பட்டதா, அப்படியெல்லாம் நம்ம அந்த வழக்குகளை அப்படியெல்லாம் பார்ப்பாங்க. இப்போ இந்த கரூர் மரணங்களை பார்க்கும்போது ஏற்கனவே நீதிபதி கிட்ட இருந்து ஒரு வார்த்தையை வெளிவர வைத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஒரு நீதிபதி அதாவது அனுமதி கொடுக்கலாமா வேண்டாமா, ஆமா இந்த இடத்துல அனுமதிக்கிறதா அந்த இடத்துல அனுமதிக்கிறதா அப்படின்னுக்கிட்டு ஒரு விவாதம் நடந்த போதே அந்த திமுக வழக்கறிஞர்கள் ஒரு வகையான கருத்துக்களை எடுத்து வைத்து யாரு கூட்டம் நடத்துறாங்களோ அந்த கட்சியினுடைய தலைவர் தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், அந்த கூட்டத்துக்கு கூட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கெல்லாம் அவர் தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னுக்கிட்டு கருத்துக்களை எடுத்து சொல்லி அந்த கருத்தையே நீதிபதியும் எடுத்து சொல்லியிருக்காங்க. பொதுவாக நீதிபதி நீதிமன்றத்தில் அதை சொன்னாரு இதை சொன்னாரு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க. அது என்னன்னா அந்த எதிரே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் எதை சொல்றாங்களோ அதை வந்து ஒரு கேள்வியா அவங்களுக்கு எதிரே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கிட்ட நீதிபதி கேட்பாங்க. அதை தான் நீதிபதி இப்படி கேட்டுட்டாரு அப்படின்னு சொல்றது. இப்ப நீதிபதி என்ன கேட்டுட்டாருன்னா, இந்த கூட்டம் நடத்தக்கூடிய தலைவர் அந்த கூட்டத்துக்கு பொறுப்பேற்க வேண்டாமா, அவங்க பொறுப்பேற்று தானே கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நீதிபதி கேட்டிருக்காங்க. அப்படி நீதிபதி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்கன்னா திமுக வழக்கறிஞர் அப்படி கேட்கிற மாதிரி கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கிறார். இது நடந்து ஒரு வாரத்துல தான் இந்த விஜய் அவர்கள் பேசிய அந்த கூட்டத்துல இந்த அசம்பாவிதம் நாற்பத்தோரு பேர் மரணம் அடைந்திருக்காங்க. அந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு. அப்படின்னா இந்த நீதிபதியை அப்படி கருத்து சொல்ல வச்சதும் ஒரு சதி செயலுடைய பின்னணி தானா? இப்போ அந்த நீதிபதி சொன்ன மாதிரியே வச்சுக்குவோம், பொறுப்பு அந்த கட்சியினுடைய தலைவர் தான்னா அப்ப அனுமதி எதுக்கு வாங்குறது? இந்த அனுமதின்னுட்டு ஒண்ணு எழுதி கொடுக்குறாங்க இல்லையா? அப்ப அந்த காவல்துறை அனுமதி கொடுக்கறது இல்ல. எதுக்கு அனுமதி? எதுக்குன்னா பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு தான் அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. ஏற்கனவே கரூர்ல அந்த ஒரு இடத்தை கேட்டிருக்காங்க, ஒரு இடத்த, அதுலதான் தலைவர்களெல்லாம் வந்து உரையாற்றுவாங்க. அந்த இடத்தை இவங்க கொடுக்க மறுத்திருக்காங்க.
அதை முதலமைச்சருக்கு அந்த இடம் கொடுக்குறாங்க, எல்லா எதிர்கட்சி தலைவர்களுக்கும் அந்த இடம் கொடுக்குறாங்க. அது பெரிய சாலைகள் கொண்ட ஒரு சந்திப்பு, அதை கொடுக்குறாங்க. அதை மறுத்துக்கிட்டு இந்த குறுகிய சாலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. இதுதான். அப்போ அந்த பெரிய சாலையில கொடுக்காம இந்த குறுகிய சாலையை ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா அனுமதி கொடுக்குறாங்க. யாரு? காவல்துறை. காவல்துறை அனுமதி கொடுத்தா அதுக்கு பொருள் என்னன்னா, இங்க நடத்துங்க, வரக்கூடிய கூட்டத்தை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்குவோம், நாங்கள் பார்த்துக்குவோம் அப்படின்னு அர்த்தம். பார்த்துக்கிறது என்ன, பேரிகார்டு போட்டு தடுத்து நிறுத்திடுவாங்க அந்த பக்கத்தில். அதுக்கு அடுத்த செக்ஷன் அந்த பக்கம் தடுத்து நிறுத்துவாங்க. இதுக்கு மேலே அங்கே போகாதுங்க, ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் போய் விழாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தலைவர் வரும்போது பின்னாடியே ஓடி போகிறவங்களை தடுத்து நிறுத்துவாங்க. இதுக்கு தானே போலீஸ் இருக்குது. இதெல்லாம் செய் செஞ்சு பார்த்துக்கலாம் அப்படின்னா தான் அனுமதி கொடுக்கறதே. அப்போ கா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பு காவல்துறைக்கு தான். காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொன்னதுனாலதான் கூட்டம் நடக்குது. அப்படி சொல்றது தான் அனுமதி. அப்படி பாதுகாப்பு கொடுத்தவங்க இப்ப கையை விரிக்கிற மாதிரி நீங்க தான் பொறுப்பு, நீங்க இப்படி பண்ணலாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப காவல்துறை எதுக்கு இருக்கு? காவல்துறைக்கு மந்திரியா மு க ஸ்டாலின் எதுக்கு இருக்காரு? அது ஒரு அமைச்சர் பொய்யாமொழி மகேஷ் பொய்யாமா, ஒரு கல்வி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி, அவர் வந்து ஓன்னு அழுறாரு, கண்ணீர் விடுறாரு. ஏதாச்சும் கண்ணில் போட்டிருக்காரான்னு தெரியல, கண்ணீர் விட்டு அழுறாரு. அதை படம் முடிச்சு அவன் சன் டிவியில காமிக்கிறான். அப்படின்னா ஏன் இப்படி ஓவரா ஒரு நடிப்பா அவர் கொடுக்குறாரு அந்த பொய்யாமொழி? ஏன் ஏன் அப்படி ஓவரா நடிக்கிறாரோ? ஒருவேளை அந்த திட்டங்கள் இவருக்கு தெரியுமோ அப்படின்னு எல்லாம் சந்தேகம் வருது. இப்படி பலவிதமான சந்தேகங்களுக்கு இடமாக இந்த விபத்து நடந்திருக்கிறது. இந்த எவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் காவல்துறை நாங்க பாதுகாப்போம், நாங்க பார்த்துக்கிறோம், சட்டம் ஒழுங்க, அதுல எந்த விபத்தும் இல்லாம எங்களால பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது தான் அனுமதி. அப்படி கொடுத்த பிறகு இப்ப தலைவர் தான் பொறுப்பு அப்படின்னு பேச்சை திருப்புது இந்த திமுக. ஏன் பேச்சை திருப்புறாங்க அப்படின்னா இவங்களுக்கும் நடந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம், ஏதாச்சும் காரணம் இருக்கு? ஏன்னா விஜய் அவர்கள் பங்காளி சண்டை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் பேர் அவர் அவருடைய கொள்கையெல்லாம் திமுக கொள்கை தான். திமுக என்னெல்லாம் கொள்கைன்னு சொல்லுதோ அதை தான் அவரும் கொள்கைன்னு சொல்றாரு. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், அது நீங்க ஆட்சியை விட்டு போயிடுங்கிறாரு, அவ்வளவுதான். நான் ஆட்சிக்கு வர்றேங்கிறாரு. அந்த பதவிங்கிற இடத்த மட்டும்தான் அவர் கேட்கிறாரு. அப்படி கேட்கறதா தான் பங்காளி சண்டைம்பாங்க. பங்காளினா இவனும் அதே மாதிரி ஆளுதான், அவனும் அதே மாதிரி ஆளுதான், ரெண்டு பேருக்கும் கொள்கை ஒண்ணுதான். ஆனா அந்த ஒரே ஒரு பொருள் மீது இது எனக்கும் வேணும்பா, அவன் அவனுக்கும் வேணும்னு சொல்லுவான். அதை தான் பங்காளி சண்டைன்னு சொல்றது.
அந்த ஒரு பொருள் தான் முதலமைச்சர் பதவி. அதை தான் விஜய் கேட்கிறாரு. மற்றபடி அவர் திமுகவாக தான் இருக்காரு. திமுகவினுடைய கொள்கையை தான் அவர் பேசுறாரு. அப்போ இந்த பங்காளி சண்டையில இந்த திமுக ஏதாவது சதியை செய்ததா அப்படியா இல்லையா அப்படிங்கிறத கண்டறியணும்னா சிபிஐ விசாரணை தான் வேண்டும். சிபிஐ விசாரணை உடனே பண்ணணும். ஏன் சிபிஐ விசாரணை பண்ண மாட்டாங்க? நீங்களா ஒரு நீதிபதி அம்மாவை கூப்பிட்டு அவரே அந்த நீதிபதி அம்மாவை விசாரிச்சு சொல்லட்டுங்கிறீங்க. அதை என்ன நீங்களே வச்ச ஆளு தான் விசாரிக்கணுமா? ஏன் சிபிஐ விசாரிக்கப்படாதா? பல வழக்குகளில் சிபிஐ தான் வேணும்னு நீங்களே சொல்றீங்களே. சிபிஐக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் தடை போட்டிருந்தாலும் கூட அஜய் அஜித் குமார் வழக்கில் எல்லாம் சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னுட்டு நீங்களே அனுமதிச்சிருக்கீங்களே, நீங்களே கொடுத்தீங்களே, ஏன் இதில் வந்து சிபிஐ விசாரணை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? முதல்ல சிபிஐ விசாரணை கொடுங்க.